ரெண்டு தெசலோனிக்கேயர் மூன்றாம் அதிகாரம் பதினாறாவது வசனத்திலே வாசிக்கிறோம், சமாதானத்தின் கர்த்தர் தாமே எப்பொழுதும் சகல விதத்திலும் உங்களுக்கு சமாதானத்தை தந்தருளுவாராக, கர்த்தர் உங்கள் அனைவரோடு கூட இருப்பாராக என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சமாதானத்தின் கர்த்தர் தாமே என்று ஆண்டவராகிய இயேசு Christ வை குறித்து இந்த வசனத்துல, இந்த நிருபத்துல எழுதப்பட்டு இருக்கிறது. எங்க இயேசு Christ பெயர் இல்லையே என்று சொல்லி சிலர் கேட்கக்கூடும். ஆனபடினாலே அந்த வார்த்தைக்கு அப்புறம் காணப்படுகிற இரண்டு வசனங்களுக்கு அப்புறம் ரெண்டு தெசலோனிக்கேயர் மூணு பதினெட்டுல நம்முடைய கர்த்தராகிய இயேசு Christ வின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக என்று இயேசு Christ வுடைய பெயரை இங்கு குறிப்பிட்டு அவரை கர்த்தர் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. அப்படியானால் அதற்கு இரண்டு வசனத்துக்கு முன்பு காணப்படுகிற அந்த வாழ்த்துதல் சமாதானத்தின் கர்த்தர் தாமே என்று சொல்லப்படுகிற அந்த வார்த்தை இயேசு Christ வை முன்னிட்டு சொல்லப்படுகிற வார்த்தை என்பதுல ஒரு சந்தேகமே இல்லை. இந்த நாளிலும் சமாதானத்தின் கர்த்தரை குறித்து சொல்லப்பட்டதான தீர்க்க தரிசன வார்த்தைகளில் சிலவற்றை வாசிக்க போகிறோம். ஆதியாகம புஸ்தகம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்துல கோத்திர தலைவனாகிய பிதாவாகிய யாக்கோபு, இஸ்ரவேல் என்று சொல்லி அவனுடைய பெயரை ஆண்டவர் மாற்றினார். அவன் தன்னுடைய பனிரெண்டு குமாரர்களை ஆசீர்வதிக்கும் போது, தன்னுடைய கடைசி நாட்களில் ஆசீர்வதிக்கும் போது யூதாவை குறித்து பேசும் பொழுது இந்த சமாதான கர்த்தர் அந்த யூதாவினுடைய கோத்திரத்துல அவர் வெளிப்படுவார் என்று சொல்லி பார்த்தீங்கன்னா முன் அறிவித்திருந்தார். நாற்பத்தி ஒன்பது பத்து வாசிக்கும் பொழுது, சமாதான கர்த்தர் வருமளவும் செங்கோல் யூதாவை விட்டு நீங்குவதும் இல்லை, நியாய பிரமாணிக்கன் அவன் பாதங்களை விட்டு ஒழிவதும் இல்லை, ஜனங்கள் அவரிடத்துல சேருவார்கள் என்று சொல்லி யாக்கோபு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா தீர்க்க தரிசனமாக அறிவித்திருந்தார். அதாவது சமாதான கர்த்தர் யூதா கோத்திரத்துல வெளிப்படுவார், அவர் ராஜாவாக காணப்படுவார் என்று சொல்லி முன்னறிவிக்கிற வார்த்தை வந்து பாத்தீங்கன்னா அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஏசாயா ஒன்பது ஆறுல ஒரு தீர்க்க தரிசன வார்த்தை காணப்படுகிறது. நமக்கு ஒரு பாலகன் பிறந்தார், நமக்கு ஒரு குமாரன் கொடுக்கப்பட்டார், கர்த்தத்துவம் அவர் தோளின் மேல் இருக்கும் என்று சொல்லி ஒரு பாலகனை குறித்து, ஒரு குமாரனை குறித்து சொல்லப்படுகிற அந்த வார்த்தை அவர் யார் என்று ஜனங்கள் அறிந்து கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும், உணர்ந்து விசுவாசிக்க வேண்டும் என்பதற்காக முன்னறிவிக்கப்பட்டதான வார்த்தை. தொடர்ந்து அவரை குறித்ததான ஐடென்டிபிகேஷன், அவரை அறிந்து கொள்ளும்படியாக அவர் நாமம் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமை உள்ள தேவன், நித்திய பிதா, சமாதான பிரபு எனப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. சமாதான பிரபு, பிரின்ஸ் ஆஃப் பீஸ், அதாவது நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக நமக்காக கொடுக்கப்படுகிறதான பாலகன், குமாரன் என்று சொல்லி ஒருவரை குறித்து சொல்லப்படுகிற அந்த வார்த்தை பார்த்தீங்கன்னா சமாதான பிரபு, நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக நமக்காக இறங்கி வந்தவர், மனிதனாக வெளிப்பட்டவர் என்று சொல்லி அர்த்தம். ஆனால் அவரை குறித்து வேதம் அற்புதமான ஒரு காரியத்தை சொல்லுகிறது. அவர் அதிசயமானவர், ஆலோசனை கர்த்தர், வல்லமையுள்ள தேவன் மாத்திரமல்ல, நித்திய பிதா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்படியானால் அநேகருக்கு பார்த்தீங்கன்னா இந்த நாட்களில தவறான உபதேசங்களுக்குள்ளே சிக்கி இருக்கிறவர்களுக்கு இந்த வார்த்தை பாத்தீங்கன்னா ரொம்ப டிஸ்டர்ப் பண்றதான வார்த்தை, இடர்களை உண்டு பண்ணுகிற வார்த்தை. யார் ஒருவர் இயேசு Christ என்பவர் வேறொருவர், தேவன் நமக்காக மனிதனாய் வெளிப்படவில்லை என்று சொல்லுகிறார்களோ அவர்களெல்லாம் இந்த வார்த்தையை படிக்கும் போது அவர்கள் இடறுவார்கள். மாத்திரமல்ல, சிலர் தேவன் மனிதனாக வரவே முடியாது, மனிதனாக வெளிப்பட முடியாது, வந்தவர் வேறொருவர் என்று சொல்லி இயேசு Christ வை வேறொருவராக காண்பித்துக் கொடுக்க பார்க்கிறார்களோ அவர்கள் எல்லாம் இந்த வார்த்தையை வாசிக்கும் போது இடறுவார்கள். எப்படி இந்த வார்த்தையை மாற்றலாம், எப்படி வேறு விதமாய் வியாக்கியானம் பண்ணலாம் என்று விரும்புவார்கள். இது பிசாசு விரும்புகிற காரியம். ஏனால் ஆண்டவராகிய இயேசு Christ சொல்லி இருக்கிறார், நானே அவர் என்று நீங்கள் விசுவாசியாவிட்டால் உங்கள் பாவங்களிலே சாவீர்கள் என்று சொல்லி அவர் சொல்லப்பட்ட வார்த்தை சத்ருவுக்கும் தெரியும். எப்படியாவது அவன் ஆண்டவராகிய இயேசு Christ வை வேறொருவர், இரண்டாம் நபர் அல்லது தெய்வத்திலே ஒருவர் என்று சொல்லி காண்பித்துக் கொடுக்க விரும்புவானே ஒழிய தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார் என்று சொல்லி ஜனங்கள் ஏற்றுக்கொள்ளும் பொழுது அவர்கள் பாவங்களிலிருந்து விடுதலை அடையும்படியாக, சரியான மெய்தேவன் மேல விசுவாசத்தை வைக்கும்படியான ஒரு சுவிசேஷத்தின் வார்த்தை, முன்னறிவிக்கப்பட்ட வார்த்தை என்பதை மறைக்கிறதுல பிசாசு வந்து பாத்தீங்கன்னா போராடுகிறவனா இருக்கிறான். அநேக கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவ போதகர்கள் கூட இந்த ஏசாயா ஒன்பது ஆறுல காணப்படுற ஒரு எளிமையான சிம்பிளான ஒரு சத்தியம், வெளிப்படையாய் சொல்லப்பட்டிருக்கிற ஒரு சத்தியத்தை ஏற்றுக்கொள்ள முடியாதவர்களாக இந்த இயேசு Christ வை வேறொருவர் என்று காண்பித்துக் கொடுக்க பிரயாசப்படுகிறதை பார்க்கும் பொழுது நமக்கு கஷ்டமா இருக்கும். கொஞ்சம் யோசித்து பாருங்கள். அடுத்து இன்னொரு தீர்க்க தரிசன வார்த்தையை நான் வாசிக்கிறேன். சகரியா ஆறு பதிமூன்றுல வாசிக்கிறோம். அவரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார். அவரே கட்டுவார். கர்த்தருடைய ஆலயத்தை வேற யாரும் கட்ட போறதில்லை. அவரே கட்டுவார் என்ன அர்த்தம்? கர்த்தரே கர்த்தருடைய ஆலயத்தை கட்டுவார் என்று சொல்லி அர்த்தம். ஏன் அப்படி சொல்லுகிறேன்? தொடர்ந்து வாசிக்கும் பொழுது அவர் மகிமை பொருந்தினவராய் தம்முடைய சிங்காசனத்தின் மேல் வீற்றிருந்து ஆளுகை செய்வார். சிங்காசனத்தை குறித்து, செங்கோலை குறித்து இதற்கு முன்பாக யாக்கோபு பேசினதை நாம் பார்த்தோம். அப்ப தம்முடைய சிங்காசனத்தின் மேல வீற்றிருந்து ஆளுகை செய்கிறவர், மகிமை பொருந்தினவராய் ஆளுகை செய்கிறவர் யாருன்னா தேவனாகிய கர்த்தர். அவரே தம்முடைய ஆலயத்தை கட்டுவார் என்று அந்த வார்த்தை சொல்லுகிறது. மாத்திரமல்ல, தொடர்ந்து வாசிக்கும் பொழுது தம் நம்முடைய தம்முடைய சிங்காசனத்தின் மேல் ஆசாரியராகவும் இருப்பார். இயேசு Christ ஆசாரியர், பிரதான ஆசாரியர் நமக்கு தெரியும். யாருக்காக? நமக்காக பிரதான ஆசாரியராய், தேவ காரியங்களை குறித்த பிரதான ஆசாரியராக, சகோதரரில் ஒருவராக வெளிப்பட்டு மனுஷனில் ஒருவராய் காணப்பட்டால் தான் பாத்தீங்கன்னா மனுஷனுக்காக பிரதான ஆசாரியராக தேவ காரியங்களை குறித்து பேசுகிறவராய் இருக்க முடியும். இந்த வசனமோ சொல்லுகிறது, தம்முடைய சிங்காசனத்தின் மேல பிரதான ஆசாரியர் யாரு? மகிமை பொருந்தினவராய் சிங்காசனத்தின் மேல வீற்றிருக்கிறவரே ஆலயத்தை கட்டுகிறவர் மாத்திரமல்ல, தம்முடைய சிங்காசனத்தின் மேல அவர் ஆசாரியராகவும் இருப்பார். இவ்விரண்டின் நடுவே சமாதானத்தின் ஆலோசனை விளங்கும். அது என்ன சமாதானத்தின் ஆலோசனை? எந்த ஒரு மனுஷன் இந்த தேவனாகிய கர்த்தரே நமக்காக மனிதனாக வெளிப்பட்டு பிரதான ஆசாரியராய் காணப்படுகிறார், அவரே ராஜாவாக தம்முடைய சிங்காசனத்திலே உட்காருகிறவராய் இருக்கிறார் என்று சொல்லி விசுவாசியாதபடி இயேசு Christ வை வேறொருவர் என்று காண்பித்து கொடுக்கிறானோ அவனுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா சமாதானம் காணப்பட போகிறதே கிடையாது. பாத்தீங்கன்னா சமாதானத்தை உண்டு பண்ணும்படியாக ஆக்கினையை தம்மேலே ஏற்றுக்கொள்ளும்படியாக மனிதனாக வெளிப்பட்ட அவரை வேறொருவர் என்று காண்பித்து கொடுக்கிறபடினாலே சமாதானம் அவருடைய வாழ்க்கையில காணப்பட போகிறது கிடையாது. ஒரு நாள் நித்திய அழிவை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆனபடினாலே வார்த்தை சொல்லுகிறது, இவ்விரண்டின் நடுவே இந்த சத்தியத்திற்குள்ளாக என்ன காணப்படுதான்? சமாதானத்தினுடைய ஆலோசனை விளங்கும் என்று தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னொரு தீர்க்க தரிசன வார்த்தை சமாதானத்தின் கர்த்தரை குறித்து சங்கீதம் எண்பத்தி ஐந்து எட்டிலே வாசிக்கிறோம். கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன், அவர் தம்முடைய ஜனங்களுக்கும் தம்முடைய பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார். கர்த்தராகிய தேவன் ஒரு காரியத்தை செய்வார், ஒரு காரியத்தை சொல்லுவார். அவர் என்ன சொல்லுவாரா? ஒரு காரியத்தை செய்து முடித்து அவர் அந்த காரியத்தை வெளிப்படுத்துவார், சமாதானத்தை கூறுவார். இதுதான் சமாதானத்தின் வழி. இப்படிதான் நீ இந்த காரியத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும், விசுவாசத்தை வைக்க வேண்டும் என்று சொல்லி சுவிசேஷத்தை பாத்தீங்க அப்படின்னு சொன்னா அறிவிப்பார் அல்லது வெளிப்படுத்துவார் என்று சொல்லி இந்த வசனம் சொல்லுகிறது. தம்முடைய ஜனங்களுக்கும் பரிசுத்தவான்களுக்கும் சமாதானம் கூறுவார், அவர்களோ மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக. ஏற்றுக்கொள்வார்கள். சிலர் சமாதானத்தை ஏற்றுக்கொண்டு இதுதான் வழி என்று சொல்லி சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டு வருகிறவர்கள் கூட பின்னிட்டு திரும்புகிறவர்கள் உண்டு. இந்த வசனம் சொல்லுகிறது ஆலோசனையாக, எச்சரிப்பாக, தேவன் கர்த்தராகிய தேவன் விளம்புவதை கேட்பேன், அவர் தம்முடைய ஜனத்துக்கும் பரிசுத்தவான்களுக்கும் சமாதானத்தை கூறுவார். சுவிசேஷத்தின் வழி இதுதான் என்று சொல்லி அவர் வெளிப்படுத்துவார், சாட்சியாக அறிவிப்பார். அவர்களோ பாத்தீங்கன்னா பின்னிட்டு அவர்கள் மதிகேட்டுக்கு இருந்ததான மதிகேட்டுக்கு திரும்பாதிருப்பார்களாக என்று சமாதானத்தின் கர்த்தரை குறித்து சொல்லப்பட்டு இருக்கிறது. சமாதானத்தின் கர்த்தரே இந்த காரியத்தை விளம்புகிறார், அவரே சொல்லுகிறார், அவரே செய்கிறார், அவரே தன்னுடைய ஜனத்துக்கு வெளிப்படுத்துகிறார். ஆனால் அவர்களோ பின்னிட்டு திரும்பி வேறொருவர் இந்த காரியத்தை செய்கிறார் என்று சமாதான கர்த்தரை வேறொருவர் என்று காண்பித்துக் கொடுக்க கூடாது. அப்படி செய்யும் பொழுது அவர்கள் மதிகேட்டுக்கு திரும்புகிறார்கள், விக்கிரகத்தை நோக்கி திரும்புகிறார்கள் என்று சொல்லி தீர்க்க தரிசனமாக எச்சரிப்பாக முன் அறிவிக்கப்பட்டு இருக்கிறது.